தெரியலையே.
மேல புரு எரின்னு எரியலையே, எரியலையே.
என்ன பண்ணீங்க? இதெல்லாம் இதெல்லாம் எடுத்து கொடுத்தீங்களா?
இதுல இருந்து டேட்டா வயிறு எல்லாம் போட்டோம்.
சரி, அதே மாதிரி இதில் இறக்கி விட்டுட்டு மீதி போட்டு விட்டுருக்காங்க.
புடி மட்டும் எடுக்கலையே,
ஒயர் பிடிங்கிட்டு இருக்கும் பாரு.
இல்லையே, புடிட்ட டேபிள்.
இந்த ஒயர் என்ன பிடிக்கிது?
இந்த வயர்ல சும்மா அது அந்த கம்பி.
நம்முடைய தாரமங்கலம் சிவகாமி உடனுரை கைலாசபதியுடைய தைப்பூச திருவிழா சொல்லக்கூடிய கடந்த மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை தொடங்கி முதல் நாள் சேஷ வாகனத்திலும், இரண்டாம் நாள் பூத வாகனத்திலும், மூன்றாம் நாள் இரண்டாம் நாள் புலி வாகனத்திலும், மூன்றாம் நாள் பூத வாகனத்திலும், நான்காம் நாள் யானை வாகனத்திலும், அஞ்சாம் நாள் ரிஷப வாகனத்திலும், ஆறாம் நாள் குதிரை வாகனத்திலும், ஏழாம் நாள் இந்திர விமானத்திலும், எட்டாம் நாள் ராவணேஸ்வரரிலே சுவாமிக்கு திருக்கல்யாணம் நடைபெற்று அன்று ஒன்பது பத்து பதினொன்று ஆகிய மூன்று தேரிலே வந்து வலமடைந்து பனிரெண்டாம் நாள் என்று சொல்லக்கூடிய பாரிவேட்டை குதிரை வாகனத்திலும் நேற்று ஆருத்ரா தரிசனம் பதிமூணாம் நாள் ஆருத்ரா தரிசனம் பெற்று இன்று பதினாலாம் நாள் என்று சொல்லக்கூடிய சுவாமி தெப்பத்திலே வலம் வருகின்ற தெப்பத்தை சுற்றிலும் கண்ணை கவரும் வகையிலே வண்ண வண்ண மின் விளக்குகள் அமைக்கப்பட்டு இங்கு மண்டபத்திலே வண்ண மலர்களாலும் மாவிலை தோரணங்கள் வாங்கலும் கட்டப்பட்டு இப்பொழுது சுவாமிக்கு பூஜை நடைபெற்று தெப்பத்திலே வலம் வரவுள்ளார்.
என்ன இது?
ஆகவே இங்க இருக்க பக்தகோடிகள், ஏன்னா தண்ணி வந்து நிறைய இருக்கு, இந்த மேல உட்கார்ந்து இருக்கிறவங்களாம் தயவு செய்து காலை உள்ள போட்டு உட்காருங்க. பின்னாடி யாராவது விளையாட்டு உள்ள வர வாய்ப்பு இருக்கு. அதனால வந்து நான் சொல்றோம், உங்களுக்கு பாதுகாப்பு காவல்துறை இருந்தாலும் இந்த சுத்தி இருக்கிறவங்க அந்த லைன் வயருக்குலாம் கிட்ட நிக்காதீங்க. முக்கியமா அந்த டிரான்ஸ்பார்த்துக்கு கீழே உட்கார்ந்து இருக்கிறவங்க அந்த நெருப்பு கூட பொரியற மாதிரி இருக்கு. ஏன்னா அதிக ஓவர் ஓவர்லோட் ஆச்சா அந்த இடத்துல வந்து பாரு இபி இருக்கிறாங்க, அவங்களும் இருக்காங்க, தொந்தரவு கொடுக்காம வைக்கல. அந்த பக்கம் இருக்கிறவங்க அந்த கொஞ்சம் தள்ளி உட்காருங்க. ஏன்னா லைன் ஒயர் கீழே இருக்கு, அது பஸ்ல இதுல பிடிக்கிற மாதிரி ஒயரை பிடிச்சிடாதீங்க. அதே மாதிரி இந்த படிக்கட்டுல உட்கார்ந்து இருக்கிறவங்க தயவு செய்து சுவாமி தெப்பத்தை தண்ணி எடுத்து தீர்த்த மாதிரி போட வர்றது அதெல்லாம் இருக்கக்கூடாது. அந்த குழந்தைங்கள்லாம் வேற மடி மேல உட்கார வச்சுக்கோங்க, அது அதை தனியா உட்கார வச்சு அதை விளையாட்டா முன்ன ஓடியா தர போகுது.
அதனால வந்து கிழக்கு வாசல்ல உட்கார்ந்து படிக்கட்டுல சரி, வடக்கு வாசல், தெற்கு வாசல் அமர்ந்திருக்கிறவங்க தயவு செய்து அமைதியா இருக்க வேண்டிய. அதே மாதிரி தெப்பத்துல குறிப்பிட்ட அதாவது டோக்கன் கொடுத்துருக்காங்க, அவங்க மட்டும்தான் அனுமதிக்கப்படுவார்கள். மற்றவங்களாம் தயவு செய்து, ஏன்னா அதுக்கு வெயிட் அதிகமா தாங்காது. அதனாலதான் சொல்றோம், சுவாமி தெப்பத்தோட வெயிட்டு இங்க உள்ள இருக்கிறவங்க வெயிட்டு அதிகமா இருக்கக்கூடாது. அதுக்குதான் சொல்றோம், குறிப்பிட்டவரை மட்டும்தான் அதுல உள்ள ஏறி தெப்பத்துல சாமி விளையாடுறதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். பாரு, உங்க பாதுகாப்பை தீயணைப்புத்துறை அங்கங்க மூலையில் இருக்கிறாங்க. தாரமங்கலம் காவல் ஆய்வாளர் உதவி ஆய்வாளர்கள் சிறப்பான பாதுகாப்பு கொடுத்து உங்களுக்காக தான் அங்கங்க வளம் வந்துருக்காங்க, அங்க பாதுகாத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் தொந்தரவு கொடுக்காத வகையில பக்தர்கள் அமைதியான முறையில் தெப்பத்தில் இறைவனை தரிசிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம். கோணக்காப்பாடி பர்வதராஜ குழு சார்பாக இந்த சிறப்பான தெப்ப உற்சவத்தை வருட வருடம் மிக சிறப்பு சிறப்பான முறையில் நடைபெற்று வருகின்றனர். ஹலோ, ஏப்பா அந்த பந்தலை வந்து ஃபுல்லா பிரிச்சிருங்கப்பா. இல்ல சொல்லிட்டாங்க, அந்த பந்தலை சுத்தமா பிரிச்சிருங்க. பக்தர்களை வந்து கூட்டம் நின்று இந்த தெப்பத்தில் உள்ள இறைவனை தரிசனம் செய்வார்கள். அதனால பந்தலை ஃபுல்லா பிரிச்சிருங்க.
சரி, அப்படியே கொஞ்ச நேரம் கவர் பண்ணிடலாம். சார்ஜ் இல்லை. வீடியோ மட்டும் அப்புறமா அப்லோட் பண்ணுவோம். வீடியோ வந்து சீனி மாமா, சீனி மாமா ஃபோன் பண்ணி கேட்டாரு. ஜில்லாக்கா ஃபோன்லேருந்து லிங்கை வந்து சீனி மாமாவுக்கு அமுச்சுவிடு, பார்க்க சொல்லு லிங்கை. இந்த லிங்கை சீனி மாமாவுக்கு அமுச்சுவிடு. யார்கிட்டயாவது செல்லு வாங்கி அமுச்சுவிடு, நம்பர் இருக்கும் பாரு. ஆ அமுச்சுவிடு. வா, லிங்கை சீனி மாமாவுக்கு அமுச்சுவிடு. அமுச்சிட்டு ஃபோன் பண்ணி சொல்லிடு.
ஹலோ, இந்த பந்தல் பிரிச்ச அந்த கீத்தெல்லாம் எடுத்து அந்த அந்த சைடு ஓரமா ஆஞ்சநேயர் கோயிலுக்கு அந்த பக்கம் வச்சுக்குவாங்க. ஏன்னா அது வந்து எடுத்தாதான் அந்த உள்ள நின்று பார்க்க முடியுமா? கமிட்டிக்காரு கூப்பிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால வந்து அந்த கீத்தை பிரிச்ச கீத்தை அந்த பக்கம் எடுத்துக்கோங்க. நான் அதை எடுத்து அந்த பக்கம் வச்சுக்கோங்க. பக்தர்கள் அந்த இடத்துல வந்து நின்று பார்க்குற இடையூற வகையில அந்த கீத்தை அண்ணான்னு எடுத்துக்கோங்க. பிரிச்ச பந்தல் கீத்தை அந்த பக்கம் எடுத்து வச்சுக்கோங்க. கோணக்காப்பாடி பருவதராஜகுல தெப்பக்குள உற்சவமானது மிகவும் சீரும் சிறப்பாடும் தொடங்க உள்ளனர். சுவாமி அங்க திருக்கோயிலிருந்து அழைத்து வந்து இங்க மண்டபத்தில் வைத்து பூஜை செய்து அந்த சுவாமி வந்து தெப்பத்திலே உள்ள தேரிலே அமர்த்தி மூன்று முறை வலம் வரும்.
வீட்டுக்கு போய் கால் பண்ண
நீங்க இருந்த இடத்துல இருந்தே உங்க சாமி அந்த இடத்துக்கு வரும். நீங்க அந்த இடத்துல சாமி கும்பிட்டுக்கலாம். நீங்க ஒவ்வொரு மாசமும் இந்த பிரதோஷத்துக்கு பார்த்தீங்கன்னா பாத்துருக்கலாம். அந்த பிரதோஷ நாயகர் பிரதோஷ நாயகர் தெப்பத்துல வருவாங்க. அந்த ரிஷப வாகனத்துல, வெள்ளி ரிஷப வாகனத்துல பிரதோஷ நாயகர் பிரதோஷ நாயகர் தான் தெப்பத்துல வர சாமி. இங்க சரியா சாமி பார்க்க முடியும்னு நினைக்கிறவங்க அங்க கோட்டையில பிரதோஷம் வந்தீங்கன்னா நல்லா கிட்ட நின்று சாமி பார்க்கலாம். நீங்க எங்க இருந்தாலும் தெப்பத்துல சாமியை பார்க்கறதா சிறப்பு. அதனால நீங்க இருந்த இடத்துலயே பாருங்க. மூளை மூளைக்கு வந்து தான் போவோம். மூணு முறை சுத்தி வரோம். அந்த பக்கம் குழந்தைங்களை வச்சுட்டு இருக்கிறவங்க தயவு செய்து உள்ள காலை வச்சு தொங்கிட்டு இருக்கிறவங்களாம் காலை ஒரு பக்கமா வச்சுக்கோங்க. ஏன்னா பின்னாடி யாராவது டச் பண்ணாலும் முதுகு டச் பண்ணா நீங்க உள்ளதான் குதிக்க வேண்டி வரும். நீச்சல் தெரிஞ்சா நீந்தி வரலாம்.
சாயா
டான்ஸ் பார்த்துட்டு இருக்கிறவங்க மட்டும் தயவு செய்து அந்த பக்கம் தள்ளி நில்லுங்க. டான்ஸ் பார்த்துட்டு இருக்கிறவங்க, டான்ஸ் பார்த்துக்கிட்ட இருக்கிறவங்க டான்ஸ் பார்த்து சுத்தி அந்த பக்கம் தள்ளி நில்லுங்க, தயவு செய்து சொல்றோம். போன வருஷமே வந்து அந்த இடத்துல வந்து நெருப்பு பொறி வந்துச்சு. தயவு செய்து அந்த டான்ஸ் பார்த்துட்டு இருக்கிறவங்க தயவு செய்து அந்த பக்கம் போங்க.
போயிட்டே தான்.
டான்ஸ் பார்க்கறதுக்கு கீழே இருக்கிறவங்க ஒரு அம்மா கால் கூட வாங்க மாட்டேங்குது.
இப்போ நீ லைவ்ல தான் இருக்கிற, நீ லைவ்ல தான் இருக்கிற,
அது ஏன் மூஞ்சி
காட்டு.
எப்பா
இதில் போய் என்ன?
இல்ல இல்ல எத்தனை வியூஸ் போகுது?
ஆ ஆ லைவ்ல தான் இருக்கிற. இப்போ நாற்பது பேர் இப்போ இல்லை, இப்போ பார்த்துட்டு இருக்கிறாங்க.
நாற்பது பேர் தான் பார்க்குறாங்களா?
இப்போ நாற்பது பேர் பார்த்துக்கிறாங்க. கட் பண்ணி இப்போ போட்டேன், கட் பண்ணி போட்டேன்.
எப்பா கேபிள் லைன் ஒயர்ல உட்காந்துட்டு இருக்கிறீங்கம்மா?
இப்போ ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் பார்த்துருக்காங்க.
ஏமா கேபிள் லைன்லயே மேல உட்காந்துட்டு இருக்கீங்களா?
பார்த்தாங்க.
யாரு எந்த சைடு
சாயந்தரம் நாலு மணிலேருந்து போட்டுட்டு இருக்கிறேன்.
டான்ஸ் பாருக்கிறவங்க பாரு, சொல்றதை கேளுங்க. இல்ல காவல்துறை வச்சு அந்த இடத்துல இருக்கிற எல்லாத்தையுமே அப்புறப்படுத்த போறோம். சொல்றத பாரு, இபிஆர் சொல்றதை கேளுங்க. தம்பிங்க வா ஒரு நிமிஷம். இந்த ஆஞ்சநேயர் கோயில்ட்ட ஒயர் பாரு கீழே இருக்கு தொங்கி இருக்கிறான், அதுல மேலே உட்கார்ந்து இருக்கிறாங்களாம். இந்த இந்த ஒயரு போக்கஸ் லைட் ஒயரு கீழே இருக்கான், அத மேல உட்காந்து அதை கொஞ்சம் மேல தூக்கி அடி சொல்லிட்டாங்க. ஆஞ்சநேயர் கோயில்கிட்ட பின்னாடி
அதான் நான் சொன்னேன், கேட்கல.
ஏய் அதுதான் அவனை ஃபர்ஸ்டே போக சொன்னேன், கேட்கவே இல்லை.
கேட்காதவங்க நான் அல்ல, அவன் போறான். நாங்க முடிஞ்ச
நான் ஃபர்ஸ்டே போடான்னு, எல்லாரும் போகும்போதே போடான்னு
இல்லடா. நான் எங்க கூட்டத்துல ஒன்றும் தெரியாது.
தான்.
ஏதாவது முடிஞ்ச வேலை நம்மளுக்கு
அதைத்தான்பா நான் ஃபர்ஸ்டே ஃபர்ஸ்டே சொன்னேன், போகும்போதே போயிடுறான், அப்புறம் விட மாட்டாங்கடானாலும் கேட்கல. இங்கே இதுல இருக்கிறேன் இதுல இருக்கிறேன், நம்மளே விட மாட்டாங்க.
பொழுது மாற்றி மாற்றி வேணாம், தேவையில்லாத
அதான் அதான் இங்கே சேர்ந்துரு, அவ்வளோதான். அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம்.
அதில் உட்காந்துக்கிட்டு அடுத்த வருஷமும் இல்லை கரு அது எந்த வேலையாக இருந்தாலும் முன்னாடியே செஞ்சுக்கணும்.
ஆ அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம். ஆ சேஃப்டி தான். அதை தான் சொன்னேன்.
நான் பொழுதுனிங்களும் மாற்றி சச்சின் இல்லைங்க, சச்சின்
இங்கே எல்லாமே போட அங்கே நடுவில் இருக்கிறான், நடுவில் போயிட்டான்.
எப்படி போனா
ஏ பரிசு இல்லை தான் அதான் இருக்கிறான், நடுவில் உட்காந்துக்கிறானுங்க.
போயிருக்க மாட்டானே. எங்க உட்காந்துட்டு இருக்கிறான்?
சச்சினா சச்சின் அங்க இங்க இல்லையா? அங்க இல்லையா? எங்க இருக்கிறான்?
இந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு முன்னாடி டூ வீலரு ஏதாவது நிறுத்திருந்தா உடனே எடுத்துக்க. சாமி இப்ப அங்கிருந்து புறப்பட்டு வரும்.
ஏய் சச்சினே அங்க இல்லடா. சச்சின் தேவகர்ல யாருமே அங்க இல்லடா.
சுவாமி அங்கிருந்து புறப்பட்டு வரோம்.
எல்லாம் அங்க சாமி கிட்ட இருக்கிறானுங்கடா.
அது இடையூறு வகையில இது நேரா வந்து தேர்முட்டி சென்று அண்ணா சிலைக்கு போய் இங்க ஃபர்ஸ்ட் நாளைக்கு வந்து இருந்து இங்க வரும்.
எதுக்குடான்னு பாக்குறாங்க. வேலைக்கு ஆகாது. அவன் எல்லாம் சின்ன பிள்ளைங்கள துரத்தி விட்டுருவாங்க, அங்கேயும் மாட்டி விட்டுருவாங்க.
முன்னாடி டூ வீலர் நிறுத்தினா எடுத்துக்கோங்க.
அதுக்கு தான் நான் சொல்றேன்.
இங்க சுவாமி வந்தோடனே மண்டபத்துக்குள்ள அந்த சுவாமிக்கு பூஜை நடக்கும். அது கோணக்காப்பாடி பர்வதராஜ குலத்தினருடைய கட்டளையாக அவங்கள நிக்க வச்சு அவங்களுக்கு தீபாரத்தனை செய்து வச்சுட்டு அங்கிருந்து சுவாமி வந்து தெப்பத்துக்கு வருவாரு.
திட்டுறாங்கடா.
இல்லைண்ணே, மிஷின் ஒரு லேட் ஆகுமா? கொஞ்ச நேரம் கழிச்சு வாங்கி நான் வரான் சார்ஜ் நானு. அது வந்து நேரில் தாங்க நேர்லேயே நின்று.
இல்லை, ஆனா அதெல்லாம் கெட்டு போயிடும். நல்லா தான் இருக்கு.
அந்த முன்னாடி டூ வீலர் பாரு, ஆஞ்சநேயர் கோயில் ரெண்டு டூ வீலர் நிக்குது, அது உடனே எடுங்க. முன்னாடி எந்த டூ வீலரோ ஆட்டோ.
வண்டி இங்க நிறுத்திருக்காங்க ஒன்றும் இல்லை.
யாரு?
இந்த இடத்துல ஆ
சிறப்பான பாதுகாப்பை கொடுத்து கொண்டிருக்கும் தாரமங்கலம் காவலாளர், உதவி ஆய்வாளர் மற்றும் தீயணைப்புத்துறை
சாமி இப்படி தானே வரும். இப்படி வந்துட்டு இப்படி சுத்திட்டு இப்படி போயிடுமா?
அப்படியே இருக்கும்.
இந்த பக்கம் வராது.
அவர்களுக்கெல்லாம் எந்த தொந்தரவு வகையில பக்தர்கள் அமைதியான தெப்பத்தில் ஒரு இறைவனை தரிசித்து அனுப்ப கேட்டுக்கொள்கின்றோம்.
நீ பேசுறியா? மைக்ல பேசுறியா?
கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால அதை அணிந்துள்ள நகைகளையும்
மைக்ல பேசுற மாதிரி பேசுறியா?
எங்க?
தாங்கள் அழைத்து வந்த குழந்தைகளையும் தமது கைக்கடிகாரம், செல்போன், மணி பர்ஸ், ஹேண்ட்பேக் உடைமைகளை பத்திரமாக பாதுகாப்பாக பாதுகாத்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
இதுல கோணாப்பட்டிக்காரங்க இந்த மாதிரி செய்யறோம், கோணாப்பட்டிக்காரங்க
எனக்கு பேச தெரியாது.
இந்த சுற்றில் உட்கார்ந்துருக்கிறவங்க கவனமா உட்காருங்க.
ஏ அங்க போயிடலாமா? ஏ அந்த அந்த இதுக்கு போயிடலாமா?
முக்கியமா அந்த பாரு போக்கஸ் லைட் பிடிச்சி தொங்கிட்டு இருக்கிறாரு தேருக்கு முன்னாடி கீழே உட்கார சொல்லுவார், ரோஸ் கலர் சட்டை.
ஆறாவது ரோஸ் கலர் இருக்கு.
அது எரியுதா? இது எரியுதா?
இல்ல இல்ல கவுரு இருக்குது.
அதே மாதிரி தெப்பத்துல இந்த தெப்பத்தை இருக்கிறவங்க, கயிறு இருக்கிறவங்க மற்றும் அதிகமான பேர்லாம் உள்ள இருக்கிற தயவு செய்து சொல்லிட்டோம்.
பத்தாது.
ஏன்னா அதிகமா தெப்பத்துல வெயிட் வந்து தாங்காதெல்லாம் வந்து இந்த டோக்கன் கொடுத்துருக்கு. அந்த டோக்கன் உள்ள இருக்கிற தேருக்குள்ள நிக்கலாம்.
அழுவாதடா.
மற்றவங்க தயவு செய்து ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
போலீஸ் இருக்கிறாங்க தெரியல.
ஏன்னா சுவாமி அது மறுபடியும் இந்த தெப்பத்தேர் டன்னு எல்லாம் அதிகமா இருக்கும். முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு ட்ரம்மு கட்டிக்கினாலும் ஒரு ட்ரம்முக்கு வெயிட் இவ்வளவுதான் இருக்கும். அதனால வந்து யாரா இருந்தாலும் கோவிச்சிக்காம ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டுமே கேட்டுக்கொள்கின்றோம்.
ஏய் வேண்டாம்.
பின்ன என்ன பண்ணுவ? அப்புறம் எப்படி இப்ப நிலையாமையே ஓட்டி இழுத்து போடுவாங்களா? நிலையாமையே இழுத்து போட முடியுமா? இந்த பக்கம் யாரு இழுத்துட்டு போவா?
இப்போ இதை தாண்டி தான் போகணும்ல, இந்த அந்த கவுரு அதை தாண்டி போகணும்.
நிறைய தண்ணி தான். கை காலெல்லாம் இதாகுது. கை தண்ணி வச்சாவே அப்படியே ஒண்ணும் பண்ண முடியாது. அது
இந்த இடம் மட்டும்தான் கொஞ்சம் இது கவுரு அந்த பக்கம் போடணும்.
எப்படி தெரியுமா இருக்குது கையெல்லாம் ஒரு மாதிரி இதாயிடுச்சு.
குதிச்சுதான் கவுரு இழுத்துட்டு போன. நீ நீ தான் குதிச்சு கவுரு அண்ணான்னு இழுத்துட்டு போன.
அப்படியே வெள்ளையாயிடுச்சு.
இவர் நல்லா வெயிட்டாக இருக்காரு, இவர் நிறுத்தி வச்சுக்கோ.
அவரு
ஆ
இதே ஏய் நீச்சல் தெரிஞ்சா மட்டும் நீ
இன்னும் கொஞ்ச நேரத்துல டேய் டேய் இன்னும் கொஞ்ச நேரத்துல உனக்கெல்லாம்
நிஜமாலுமே இழுத்துட்டு போயிருவேன்.
டாடா சரிடா.
உடம்பெல்லாம் வெள்ளை வெள்ளையா அப்படியே இதாயிடுது. தண்ணீர் தண்ணி இந்த தண்ணி அது. ஆமா, இப்ப தான் கையில் கையில் தொட்டதை பாரு, எல்லாம் வெள்ளையாயிடுச்சு எல்லாம்.
எவ்வளவு சார்ஜ் ஆகுது?
எண்பத்தொரு பர்சன்டேஜ். தீர தீர எடுப்போம். புது புது புதுசு இப்போ வாங்கினது.
மைக்கு கேட்க மாட்டே. அப்புறம் இது போட்டு மைக்கு
ஆ
ஹலோ, இந்த போட்டுக்குள்ள பேச்சு இருக்கிறவங்க மற்ற
மாதிரி
சொல்லிட்டு இருக்கிறாரு, சொல்லிட்டு இருக்கிறாரு.
மீண்டும் மீண்டும் அறிவிப்பு என்னவென்றால், பக்தர்கள் மிக பொறுமையாக கவனமாக இருந்த இடத்தில் இருந்தபடியே சுவாமி மூணு முறை இந்த மூலை அந்த மூலை கிழக்கு மேற்கு தெற்கு வடக்கு சொல்லக்கூடிய நான்கு மூலையும் வந்து டச் ஆகி தான் போவோம். நீங்க இருந்த இடத்துல சாமியை நல்லா வணங்கிக்கலாம். அவசரப்பட்டு அவசரப்பட்டு அந்த படிக்கட்டுல உட்காந்து தெளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுல இறங்கக்கூடாது. அது பக்கத்துல இருக்கிறவங்க பார்த்துக்குள்ள மாதிரி அவங்களை கவனமா பார்த்து யாரையும் உள்ள இறங்க கூடாது.
இன்னும் சாமி அங்க கோயிலிருந்து வந்து இங்க வச்சு மண்டபத்துல பூஜை நடைபெற்ற பிறகுதான் தெப்பத்துக்கு வருவாரு. இன்னும் குறைஞ்சு ஒரு அரை மணி நேரமா அது ஆகும். எல்லாம் பொறுமையா கவனமா இருங்க. அந்த திட்டு மேல உட்காந்துருக்கிறவங்க மிக கவனமா உட்காருங்க. அதே மாதிரி லைன் ஒயர் இருப்பாரு, கீழே டச் ஆகிற மாதிரி இருந்தா டச் பண்ண கையில புடி ஒயரை பிடிச்சிடாதீங்க மேல. முக்கியமா இந்த டான்ஸ் பார்த்து கீழே இருக்கிறதா அடிக்கடி சொல்லிட்டே இருக்கிறோம். அங்க மின்சார ஊழியர்கள் வந்து இருக்கிறாங்க, இருந்தாலும் நீங்க வந்து கவனமா இருங்க.
வெளியில சுத்துது இல்ல, வெளியில சுத்துது இல்ல. ஒன்று இப்படி, ஒன்று மூணு தடவை சுத்தும். ஒரு தடவை இப்படி எடு, ஒரு தடவை இப்படி எடு, அவ்வளோதான்.
அங்க வந்துடலாமா? இது அங்க போயிடலாமா? அதுக்கப்புறமா
சுவாமிக்கு வந்து பூஜை நடந்த பிறகு இந்த தேரை வந்து மேற்கு படியில நிறுத்தணும். சாமிக்கு வந்து பூஜை பிறகு, பூஜையான பிறகு.
என்னடா
போவீங்களான்னா கேக்குறீங்களா?
என்னடா
போலீஸ்காரங்க
ஆ
ஏய் ஜவஹர், நீ சேகர்.
சித்தப்பா ஒரு பத்து நிமிஷம் உட்காரு, அப்புறம் உட்கார வச்சுக்கலாம். அப்புறம் யாரையும் உட்கார மாட்டாங்க, எல்லாரையும் தூக்கிட்டு போயிடுவாங்க. உணர
எப்படியும் எப்படி சாமி மட்டும் இங்க யாரும் ஏத்த போறது இல்ல, அங்கதான் ஏத்த போறாங்க. சும்மா இங்க இவங்க இது அங்கதான் ஏத்த போறாங்க. அப்படிதான் இன்னைக்கு இத்தனை நாளைக்கு ஏத்திட்டு இருந்தோம். இப்ப சாமி அங்க சாமி மட்டும் தானே ஏத்துவாங்க.
இந்த சுத்தி இருக்கிற கம்பியில பிடிச்சி யாரும் தொங்க வேணாம். எல்லாரும் வந்து வெளியில தான், வெளியில அந்த காம்பவுண்டுக்கு வெளியில இருந்து பார்க்கணும். உள்ள அனுமதி இல்ல.
ஒரு நூறு இரநூறு பேர் வரைக்கும் லைவ். இப்போ தொண்ணூத்தஞ்சு பேர் லைவ்.
ம்.
ஆ அருணாச்சலபுரம் மோகன்ராஜ் மகன் நிதிஷ் தர்ணித்து, நிதிஷ் தர்ணித்து, நிதிஷ் நிதிஷ் தர்ணித்து எங்க இருக்கிறீங்க? உங்க அப்பா அப்பா தேடி இருக்கிறாரு மோகன்ராஜ்.
பத்து பத்து வருஷம் முருகனை தூக்கிட்டு போனாங்க.
ஆஞ்சநேயர் கோயில் நின்று இருக்கிறாரு மோகன்ராஜ். நிதிஷ் தர்ணித்து எங்க இருந்தா உங்க அப்பாவுக்கு போய் பிஎஸ் பாத்துட்டு போங்க.
முருகனை ஒண்டி முருகனை தூக்கிட்டு போயிட்டாங்க. அப்புறம் போன வருஷமா என்ன இவனை
ஆஞ்சநேயர் கோயில்ட்ட ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு ஆஞ்சநேயர் கோயில்ட்ட நின்று இருக்கிறாரு நிதிஷ் தர்ணித்து.
மகேந்திரனை தூக்கி
நிதிஷ் தர்ணித்து உடனே போற உங்க அப்பா மோகன்ராஜ் ஆஞ்சநேயர் கோயில்ட்ட உட்கார்ந்து இருக்காரு, போய் பாருங்க.
டோக்கன் டோக்கன் எல்லாம் இறக்குவாங்க.
எங்கேயாவது இருந்தா உடனே பாரு தம்பி. நிதிஷ் தர்ணித்து. சுவாமி இன்னும் திருக்கோயிலிருந்து புறப்படவில்லை. திருக்கோயிலிருந்து வந்து அடைந்தவுடன் இங்க மண்டபத்துக்கு வந்தோடனே சாமி வச்சு முதல்ல பூஜை நடக்கும். பூஜை நடந்தோடனே தெப்ப தேர் வந்து இங்க முன்னாடி மேற்கு வாசல் போறோம். வந்தோடனே சாமி அதில் அமர்த்தி மூணு முறை வலம் வரும். தெப்ப திருவிழா இனிதே நிறைவு பெறும். அது வரைக்கும் பக்தர்கள் கொஞ்சம் பொறுமை காத்திருக்க வேண்டுமாய் அன்புடன் பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றோம். குறிப்பா வந்து பெண்கள் தங்கள் அணிந்துள்ள நகைகளை மிக கவனமா பார்த்துக்கோங்க. பிக் பாக்கெட்டுகள், பிக் பாக்கெட் திருடிகள் இதெல்லாம் உலாவி கொண்டிருப்பாங்க. நல்லவங்க பேசி தங்கள் உடைமைகளை நகைகளை பறித்துக் கொள்வார்கள். மிக கவனமுடன் இருக்க வேண்டுமாய் கொள்ளுங்கள். குழந்தைங்கள்லாம் கையில பிடிச்சுக்கோங்க.
என்ன வர வர ஸ்பீடு குறைஞ்சிருச்சு.
எவ்வளோ நேரம் இருக்குப்பா?
இந்த சாமி வரல.